வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லா நட்சத்திரக்காரர்களும் ஒரு விதத்தில் நன்மையான பலன்களை பெறுவர். இன்று ஆயில்ய நட்சத்திரக்காரருக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். இந்த குரு பெயர்ச்சி புதனின் ஆதிபத்தியத்தில் வரும் ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமான பலன்களை கொடுக்கும். வேலையில் இது நாள் வரை இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். அதிகாரிகள் உங்களுக்கு உரிய மரியாதையை கொடுப்பார்கள். தள்ளிப்போன பதவி உயர்வு, இன்கிரிமெண்ட் இவையெல்லாம் கிடைக்கும். சம்பளம் மனதுக்கு திருப்தியாக உயரும். வியாபாரத்தில் லாபம் கூடும். போட்டிகளை தாண்டி கடின உழைப்பால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் களைகட்டும். கல்யாணம், சீமந்தம், குழந்தை பிறப்பு, காதுகுத்து இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் கிடைக்கும். பிள்ளைகளின் திருமணத்தை சீரும் சிறப்பாக எடுத்து நடத்துவீர்கள். அதற்காக கடன் வாங்க வேண்டியிருக்கும். கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும். இருந்தாலும் கடகராசிக்கு அஷ்டமச்சனி நடப்பதால் அனைத்து முயற்சிகளிலும் மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்ட வேண்டியது அவசியம். குறிப்பாக ஆயில்ய நட்சத்திர பெண்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. மருத்துவரின் ஆலோசனையின்படி நடப்பது அவசியம். பங்குச்சந்தை முதலீட்டிலும் கவனமாக இருக்க வேண்டும். அனுபவம் இல்லாத தொழில்களில் இறங்க வேண்டாம். முன்பின் தெரியாதவர்களுக்கு கடன் கொடுத்து மாட்டிக்கொள்ள வேண்டாம். சுவாமிமலைக்கு சென்று தகப்பன் சுவாமியான முருகப்பெருமானை வணங்கி வாருங்கள். வியாழக்கிழமைகளில் அன்னதானம் செய்யுங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் நீங்கும். நன்மைகள் அதிகமாகும்.
ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உங்களுக்கு இந்த ஆண்டு தமிழ் புத்தாண்டில் குருப்பெயர்ச்சியினால் பலவிதமான நன்மைகள் வாழ்க்கையில் கிடைக்கும். நீங்கள் வியாழக்கிழமையில் செய்யும் அன்னதானம் உங்களுக்கு விசேஷ பலன்களை கொடுக்கும். ஏற்படும் தடைகளை நீக்கும். சகலவிதமான நன்மைகளும் பெருகும். அவற்றை செய்து நீங்கள் வாழ்க்கையில் வளமாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.